மரகதபுரத்தில் திருமணத்தை மீறிய உறவில் இருந்த நபரின் மர்ம உறுப்பு அறுக்கப்பட்ட சம்பவத்தில் பெண் மற்றும் உடந்தையாக இருந்த நபரை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் அருகே உள்ள மரகதபுரம் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி சங்கர் மரகதபுரம் ஆற்றங்கரை ஓரத்தில் படுகாயங்களுடன் கிடந்ததை அடுத்து அவ்வழியாக சென்றவர்கள் சங்கரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். காயங்களுடன் கிடந்த சங்கரின் சம்பவம் குறித்து விழுப்புரம் தாலுகா விசாரணை செய்தனர். போலீசாரின் விசாரணையில் சங்கரை தாக்கி கண்களை காயப்படுத்தியதுடன் மர்ம உறுப்பையும் அறுத்துவிட்டு சென்றது இருவேல்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த அன்பு பிரதாப் என்பது தெரியவந்தது. மேலும் சங்கர் மரகதபுரத்தைச் சேர்ந்த அம்பிகாவிடம் திருமணத்தை மீறிய உறவில் இருந்து கைவிட்டு இருவேல்பட்டினைச் சேர்ந்த அன்புவிடம் சென்றதால் ஆத்திரமடைந்த அம்பிகா அன்பு மற்றும் பிரதாப் உடன் இணைந்து சங்கரை தாக்கி மர்ம உறுப்பின் அறுத்துள்ளார். இந்த சம்பவத்தின் தொடர்புடைய அம்பிகா மற்றும் பிரதாப்பை இன்று காலை 9 மணி அளவில் விழுப்புரம் தாலுகா போலீசார் கைது செய்த நிலையில் முக்கிய குற்றவாளியான அன்புவை தேடி வருகின்றனர்.